ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது தென்னாப்பிரிக்கா முன்னாள் வீரரான ஃபாஃப் du Plessis அவர்களை பால்பாய் ஒருவர் பவுண்டரி லைனில் இருந்து அலேக்கா தூக்கி வெளியில் விட்டதன் காரணத்தினால அந்த பால்பாயிடம் மைதானத்தில் இருந்த காவலர்கள் கடுமையாக நடந்து கொள்ள உடனே ஃபாஃப் du Plessis அவர்கள் செய்த செயல் அனைவருடைய பாராட்டையும் பெற்றிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். Saudi Arabia T ten league பார்த்திங்கன்னா தற்போது நடந்து கொண்டு இருக்குது. இதில் ஃபாஃப் du Plessis அவர்கள் தலைமையிலான மோரிஸ் வில்லே சாம்ப் ஆர்மி மற்றும் ரோவ்மன் பவல் அவர்கள் தலைமையிலான டெல்லி புல்ஸ் இந்த இரண்டு அணிகளும் வந்து மோதினாங்க. இந்த போட்டியில் முதல்ல பேட்டிங் செய்த மோரிஸ் வில்லே சாம்ப் ஆர்மி பார்த்திங்கன்னா பத்து ஓவர் முடிவுக்கு நூற்றி பன்னிரெண்டு ரன்களை எடுத்திருந்தாங்க. இதில் அசலங்கா இருபத்தி ஐந்து பந்துகளில் நாலு சிக்ஸர் மூணு பவுண்டரிகளோடு ஐம்பத்தி ஒரு ரன்களை வந்து குவிச்சிருந்தாங்க. அதன் பிறகு களமிறங்கின டெல்லி புல்ஸ் அணியில் பார்த்தீங்கன்னா டிம் டேவிட் அவர்கள் மட்டும் கடைசி வரையும் ஆட்டம் இழக்காமல் இருந்து பத்தொம்போது பந்துகளில் முப்பத்தி ஏழு ரன்களை வந்து குவிச்சிருந்தாங்க. மற்ற யாரும் சரியாக விளையாடாத காரணத்தினால இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் மோரிஸ் வில்லே சாம்ப் ஆர்மி பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றாங்க. இந்த போட்டியில் டெல்லி புல்ஸ் அணி வீரர் ஒருவர் அடித்த பந்தை ஓடி போய் பவுண்டரி லைனில் தடுப்பதற்கு முயற்சி பண்ணாங்க மோரிஸ் வில்லே சாம்ப் ஆர்மி அணியின் கேப்டனான ஃபாஃப் du Plessis. அப்போது பார்த்தீங்கன்னா பந்து பவுண்டரி லைனை தாண்டி போயிடுச்சு. இதனால் தன்னுடைய ரன்னிங்கை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் பவுண்டரியை தாண்டி ஓடினார் ஃபாஃப் du Plessis. அப்போது அங்கே பாலை எடுத்து போடுவதற்காக நின்று கொண்டிருந்த பால் பாய் பார்த்தீங்கன்னா அவர் மீது மோதி விடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தில் ஃபாஃப் du Plessis அவர்களை அப்படியே அலைக்காக தூக்கி பவுண்டரி லைனுக்கு வெளியில் போட்டுட்டாங்க. இதனால் அப்படியே பவுண்டரி லைனை தாண்டி அலேக்கா அங்கிட்டு விழுந்த ஃபாஃப் du Plessis அவர்களுக்கு சிறிய அளவிலான காயம் ஏற்பட்டுச்சு. அங்கே இருந்த காவலர்கள் பார்த்தீங்கன்னா உடனடியாக அங்கே இருந்த அந்த சிறுவனை வெளியேற்றும்படி கோபமாக நடந்துக்கிட்டாங்க. ஆனால் உடனடியாக இது தெரிந்து கொண்ட ஃபாஃப் du Plessis பார்த்தீங்கன்னா அந்த காவலர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த பையன் அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவரை அங்கேயே நிற்க வச்சுருந்தாங்க. இதனால் மைதானத்தில் இருந்த அனைத்து ரசிகர்களுமே பார்த்தீங்கன்னா கைத்தட்டி ஃபாஃப் du Plessis அவர்களை பாராட்டினாங்க. கடைசியாக இந்த போட்டி முடிந்ததுக்கப்புறம் ஃபாஃப் du Plessis அந்த சிறுவனை அழைத்து புகைப்படம் எடுத்து அதை பார்த்தீங்கன்னா தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டு இருக்காங்க. எனக்கு எந்த ஒரு காயமும் இல்லை, நான் நலமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஒரு புகைப்படத்தையும் சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டிருக்காங்க. சிறுவன் தெரியாமல் செய்த தவறின் காரணத்தினால பார்த்தீங்கன்னா காவலர்கள் அவரிடம் கடுமையாக நடந்து கொண்டாங்க. ஆனால் உடனடியாக இதில் தலையிட்ட ஃபாஃப் du Plessis அவர்கள் அவங்கள சமாதானப்படுத்தி அனுப்பிவிட்டு அந்த சிறுவனை தொடர்ந்து பால்பாய் வேலை செய்யும்படி அங்கே நிற்க வச்சுருந்தாங்க. இதன் காரணத்தினால தான் தற்போது ஃபாஃப் du Plessis அவர்களை அனைவருமே பாராட்டி கொண்டு இருக்காங்க. நடந்து முடிந்த ஐபிஎல் தொடருக்கான மெகா ஏலத்தில் இவரை எந்த அணியும் ஏலத்துக்கு எடுக்க முன்வராத நிலைமையில டெல்லி கேபிட்டல்ஸ் அணி பார்த்தீங்கன்னா இரண்டு கோடி ரூபாய்க்கு தற்போது கொடுத்து அவரை ஏலத்தில் எடுத்திருக்காங்க. ஆனால் தற்போது சவுதி அரேபியா டி டென் லீக்ல இவங்க கேப்டனாக இருந்து அபாரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்காங்க. இதனால் மற்ற அணிகள் பார்த்தீங்கன்னா தற்போது இவரை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு இவருடைய ஆட்டம் வந்து இருக்குது. அதே போல் சிஎஸ்கே ரசிகர்களே தற்போது சிஎஸ்கேவுடைய நிர்வாகத்தை சமூக வலைத்தளங்களில் கடுமையாக விமர்சனம் பண்ணி கொண்டிருக்காங்க. அடிப்படை விலைக்கு வந்த ஃபாஃப் டூப்ளசிஸை ஏன் சிஎஸ்கே அணி ஏலத்தில் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே நிர்வாகத்தை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.